தமிழ் பைபிள்ல காலங்கள்னு போட்டிருக்கு, ஆங்கிலத்துல seasons. Moed, appointed time, appointed time, கர்த்தரோட அப்பாயிண்டட் டைம். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், ஏன் கணக்குப்படி நான் தேடுவேன் கர்த்தரன்னு. ஆக்சுவலா இந்த கிறிஸ்துமஸ் சீசன், நம்ம கொண்டாடுற லென்ட் சீசன், இதெல்லாம் கர்த்தரோட அப்பாயிண்டட் டைமே கிடையாது. எல்லாத்தையுமே மாத்திட்டாங்க. ஆனா கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு, நான் எனக்குன்னு சில அப்பாயிண்டட் டைமை வச்சிருக்கேன், அந்த டைம்ல உங்ககிட்ட நான் வருவேன், நீங்க எல்லாரும் கூடி வரணும் அப்படின்னு. இன்னைக்கு உலகத்துல ஒரு கலெக்டரையோ ஈவன் டாக்டருங்களை நம்ம பார்க்கணும்னாலும் அப்பாயின்மெண்ட் வாங்குறோம், அந்த டைமுக்கு தான் நம்ம போய் பார்க்கணும். நான் ராத்திரி 10 மணிக்கு வந்து டாக்டர் இப்ப வந்து என்னை பார்க்கணும்னு சொல்ல முடியாது. அதுதான் இந்த உலகத்தின் நியதி. அப்படி இருக்கும்போது எல்லாவரையும் விட பெரிய தேவன் அவர் கொடுத்திருக்கிற அந்த அப்பாயின்மெண்ட்டை நம்ம காப்பாற்றணும், அப்பாயிண்டட் டைம். அதுதான் கர்த்தர் வந்து நமக்கு கொடுத்திருக்கிற முக்கியமான காரியம். சரி, கர்த்தர் இந்த நாட்களை நமக்கு உருவாக்கி கொடுத்த போது முதல் 2500 வருஷம், முதல் 2500 வருஷம் எந்தவித கர்த்தருடைய வார்த்தையும் எழுதப்படாத காலம். No written record at all, எழுதவே படலை. முதல் முதல் கர்த்தரோட வார்த்தையை எழுதுனதே மோசே தான். அது வரைக்கும் எதுவுமே எழுதப்படலை. அப்போ இந்த எழுதப்படாத நேரத்துல கர்த்தர் என்ன பண்ணாருன்னா, தான் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லணுங்கிறதுக்காக என்ன பண்ணாரு, வானத்துல சில படங்களை வரைய ஆரம்பிச்சார். வானத்துல சில படங்களை வரைஞ்சார். அந்த படத்தின் மூலமா அவர் என்ன பண்ணாரு, மனுஷனோட சில காரியங்களை கம்யூனிகேட் பண்ணார். அவர் மனசுல தோணுனதை, நம்ம கிட்ட என்ன பேசணும்னு நினைச்சாரோ அதை வானத்துல அவர் வரைய ஆரம்பிச்சாரு. அப்படிதான் இருந்தது. அதை எதை கொண்டு வரைஞ்சாரு அப்படின்னா, நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் கொண்டு அவர் வரைஞ்சார். நட்சத்திரங்கும் போது ஸ்டார்ஸ், கிரகங்களும் போது பிளானட்ஸ். அப்போ நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் கொண்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அதை வரைஞ்சு வச்சாரு. அப்போ இன்னைக்கு இந்த நட்சத்திரங்களும் கிரகங்களையும் வரைஞ்சு வைக்கும் போது அது வந்து சில காரியங்களை நமக்கு காண்பிக்குது. இன்னைக்கு நம்மள ரெண்டு காரியத்தை நீங்க எப்போதுமே உணர்ந்துக்குங்க. ஒண்ணு, நட்சத்திரங்களை பத்தி படிக்கிற ஒரு படிப்பு இருக்கு, அது அஸ்ட்ரானமி. அது அஸ்ட்ரானமி, வான சாஸ்திரம், அஸ்ட்ரானமி. அது நன்மையான ஒரு காரியம். வானத்தை பத்தி நம்ம படிக்கிறது, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இதெல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுது, எப்படி மூவ் பண்ணுதுங்கிறது it is a legitimate science. எப்படி நம்ம பல சயின்ஸ் பல சப்ஜெக்ட் படிக்கிறோமோ அதே மாதிரி அஸ்ட்ரானமி வந்து லெஜிட்டிமேட்.